நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம மாடி தோட்டத்துல ஒரு சிறப்பான திரவ உரத்தை செடிகளுக்கு கொடுக்க போறோம். இந்த திரவ உரம் செடிகளுக்கு நல்ல சத்தை கொடுக்கும். என்பிகே ரிச்சான உரம். அடுத்து இந்த கோடையை தாங்கிறதுக்கு இந்த செடிகளுக்கு ஒரு குளிர்ச்சியையும் தரக்கூடிய உரமாக இது அமையும். ஆக இந்த உரம் என்ன உரம் அப்படின்னு பார்க்கலாம். இங்க வாங்க, இங்க பாருங்க, இதுல எடுத்து வச்சிருக்கோம். இது கடலை புண்ணாக்கும் வேப்பம் புண்ணாக்கும் ஊற வச்சது. இந்த கடலை புண்ணாக்கை தான் புண்ணாக்குகளின் ராஜா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கடலை புண்ணாக்கு கொடுக்கறதுனால என்ன நமக்கு நன்மை அப்படின்னு நாம பார்த்தோம்னாக்க, செடிகள் நல்லா செழிப்பா வளர்றதுக்கும், அந்த செடிகள்ல இருந்துட்டு அதிக அளவுல காய்கள் பழங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கும், அடுத்து மண், இந்த தோட்டத்து மண்ணை வளமாக்குறதுக்கும் இந்த கடலை புண்ணாக்கு ரொம்ப முக்கியம். நாம பூமியில செடி வளர்க்கிறது வேற, மாடி தோட்டத்துல செடி வளர்க்கிறது வேற. மாடி தோட்டத்துல நாம தொட்டிகள்ல செடியை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த லிமிட்டட் ஏரியால செடிகளுக்கு வேண்டிய சத்துக்களை எல்லாம் நாம தான் அப்பப்போ பார்த்து கொடுக்கணும். ஆனா அதே சமயம் மண்ணுல வளர்ந்ததுன்னு சொன்னா மண்ணுலே ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு. அதையெல்லாம் இந்த செடிகள் எடுத்து தானே எடுத்துக்கிட்டு வளர்ந்துரும். இந்த கடலை புண்ணாக்குல என்பிகே சத்து இருக்கிறதுனால அது நைட்ரஜன் செடிகள் நல்லா வளமா செழிப்பமா வளர்றதுக்கு உதவி பண்ணுது. அதிக பூக்கள் பூத்து வந்துட்டு காய்களையும் கொடுக்கறதுக்காக. இப்ப நம்ம இந்த தைப்பட்டத்துக்கு நம்ம தோட்டத்துல சில கொடி வகை செடிகளையும் வச்சிருக்கோம். பூசணிக்காய் செடி, அது காய்ச்சி நீங்க பார்த்துருக்கலாம் ஷார்ட்ஸில் கூட. இந்த இப்போ கொடி வகைகள் பூசணிக்காய் செடி, நீல சொரக்காய், நீல புடலங்காய் செடி எல்லாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்துட்டு நமக்கு அதிக உரம் தேவைப்படக்கூடிய செடிகள். அந்த செடிகளுக்கெல்லாம் நாம் சத்துக்களை கொடுத்தாதான் அது நல்லபடியாக மகசூலை கொடுக்கும். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கை தனியாக நாம் உபயோகப்படுத்தக்கூடாது. எப்பவுமே வேப்பம் புண்ணாக்கோட தான் உபயோகப்படுத்தணும். கடலை புண்ணாக்கை தனியாக உபயோகப்படுத்தி கரைசல் தயாரித்து கொடுத்தோம்னாக்க அதில் இருந்துட்டு ஈ புழு அதெல்லாம் வந்துடும். எனக்கே அந்த அனுபவம் இருக்குது. அதனால வேப்பம் புண்ணாக்கை சேர்த்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த வேப்பம் புண்ணாக்கு கரைசல் என்ன செய்யும்னாக்க, நமக்கு செடிகளுக்கு உரமாக பயன்படுத்துறதோட பூச்சி விரட்டியாகவும் இது பயன்படும். அதனால வேப்பம் புண்ணாக்கையும் நாம் சேர்த்துக்கணும். எந்த ரேஷியோவில் சேர்க்கறது அப்படின்னா 4:1, 4 பங்கு கடலை புண்ணாக்கையும் 1 பங்கு வேப்பம் புண்ணாக்கையும் சேர்த்து நாம் தண்ணியில் ஊற வைக்கணும். நான் இப்போ எவ்வளோ ஊற வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாக்க, 2 கிலோ கடலை புண்ணாக்கு, 1/2 கிலோ வேப்பம் புண்ணாக்கு 10 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு தினம் அதை நல்லா டைட்டாக மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். அடுத்து வந்துட்டு டெய்லி அதை நல்லா கலந்து கலந்து விடுவேன் ஒரு குச்சியை வச்சுட்டு. அப்படி கலந்து விடுறதுனால நமக்கு எல்லாமே ஒன்றா சேர்ந்து கடலை புண்ணாக்கும் வேப்பம் புண்ணாக்கும் ஒரு நல்ல கலவை நமக்கு கிடைக்கும். ஒரு வாரம் ஊற வச்சு எடுத்த அந்த கடலை புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு கலவையை மேலும் சில பொருள்களோடு சேர்த்து எப்படி உரமாக தயாரித்து செடி கொடிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத இப்போ வந்து நாம் பார்க்கலாம். இது ஊற வச்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. இது வந்து ஆரம்ப கட்டத்தில் ஊற வச்ச அடுத்த நாள் இந்த வேப்ப புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் கன்சிஸ்டன்சி வந்து திக்காக இருக்குங்க. அது வந்து இட்லி மாவு தோசை மாவு மாதிரி இருக்குது. நாளாக நாளாக அது வந்து ஃபெர்மெண்ட் ஆகுறதுனால அப்படியே தின்னா நீர்த்த தன்மையில் ஆயிருது பாருங்க. ஆரம்ப இடத்துல 2-3 நாள் இப்படி இல்லை, இப்போதான் இது வந்து இப்படி நீர்த்த தன்மையில் இருக்கு. இதை வந்து நீங்கள் இனிமேல் நோட் பண்ணி பாருங்க. இதை இப்போ நான் இதை இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அடுத்து இங்கே ஒரு இந்த திரவம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து அரிசி பருப்பு கழுவுன தண்ணி. இது 2 தடவை அரிசியும் உளுத்தம்பருப்பும் கழுவுன தண்ணி. அதிலே வந்துட்டு முருங்கைக்கீரை இந்த மாதிரி இதெல்லாம் அரைச்சி நாங்கள் ஊற்றி வச்சுருக்கோம். முருங்கைக்கீரை, அப்புறமேலு வீட்டில் ஏற்படக்கூடிய மாவு, பழைய மாவு மீந்தது எல்லாத்தையும் இதில் ஊற்றி வச்சுருக்கோம். இதில் வெல்லம் போட்டு வச்சுருக்கோம். அப்போ தான் அது வந்து துர்நாற்றம் அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து ஒரு மாதிரி ஒரு ஆல்கஹால் ஸ்மெல்லு தான் இதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஆக இப்போ இது ரெண்டையும் ஒன்றா கலக்க போகிறோம். கடலை புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு கரைசலையும் இந்த அரிசி பருப்பு கழுவுன தண்ணியில் நாம் வந்துட்டு மாவு இதெல்லாம் போட்டு இதை புளிக்க வச்சுருக்கோம். வெல்லம் போட்டு ஃபெர்மெண்ட் பண்ண வச்சுருக்கோம். இது ரெண்டையும் கலந்து நல்லா கலக்கணும். நல்லா டைல்யூட் பண்ணி செடிகளுக்கு, ஒவ்வொரு செடிகளுக்கும், எல்லா செடிகளுக்கும், மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய 200 செடிகளுக்கும் இதை இப்போ வந்து நாம் உரமாக கொடுக்க போகிறோம். இதை கொடுக்கறதுக்கு இங்கே பாருங்கள் எத்தனை பக்கெட் எடுத்து வச்சுருக்கோம். இந்த பக்கெட்ல எல்லாம் இப்போ தண்ணி நிரப்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ முதல்ல எப்படி கலந்து கொடுக்கறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த மக்கில் இந்த கடலை புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு கரைசல் இதை வந்து ஒரு பக்கெட்டுக்கு ஒரு மக்கு ஊற்றிக்குவோம் போகிறோம். ரொம்ப வந்து வேணாம், அந்த வெயில் காலத்தில் அதிகமாக உரம் கொடுக்கக்கூடாது, அதனால ஒரு மக்கு ஊற்றிக்கலாம். அதே மாதிரி இந்த அரிசி பருப்பு கழுவுன தண்ணி, மாவு புளிச்ச மாவு சேர்த்த தண்ணி, இதுலேயும் ஒரு மக்கு எடுத்து இந்த தண்ணியில் சேர்த்துக்குவோம். இது போகிறோம் இந்த பக்கெட்டுக்கு. இப்போ இதை இந்த மாதிரி கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு நல்ல ஒரு திரவ உரமாக மாறிடுச்சு பாருங்க. இப்போ இதையெல்லாம் வந்து செடிகளுக்கு நாம் கொடுப்போம். இவ்வளோ பெரிய பக்கெட்டில் என்னால் செடிங்களுக்கு தூக்கிக்கிட்டு போக முடியாது. அதனால இந்த சின்ன பக்கெட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இந்த எடுத்து இந்த சின்ன பக்கெட்டில் ஊற்றி இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் செடிகளுக்கு நாம் கொடுக்கலாம். இப்போ செடிக்கிட்ட வந்துட்டோங்க. இங்கே நீங்கள் கூண்டுக்குள்ளே பார்க்குறது நாம் இப்போ புதுசாக நட்ட நீட்டு புடலங்காய் செடி. நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பெருச்சாளிக்கு பயந்து இதை கூண்டுக்குள்ளே வச்சுருக்கோன்னு. இப்போ பெருச்சாலியை ஒரு வழியாக நாங்கள் கட்டுப்படுத்திட்டோம். இப்போ இந்த புடலங்காய் செடிக்கு இந்த பாருங்கள், இதில் ஒரு மக்கு கொடுக்கலாம். இது சின்ன மக்கு தானே, மேலேருந்து தான் ஊற்ற முடியும். ஒரு மக்கு கொடுத்துடலாம், கொஞ்சம் கீழேயும் வேஸ்ட் ஆகும். பெருச்சாளி வராதுன்னு சொல்லி கூண்டை எடுத்துட்டோம்னா அப்புறம் வந்துருச்சுன்னாக்கா பிரச்சனை. அதனால இது கூண்டுக்குள்ளே இருக்கட்டும். பக்கத்தில் இங்கே பாருங்க முள்ளங்கி செடி. முள்ளங்கி செடிக்கும் ஒரு மக்கு கொடுக்கலாம். இன்னொரு முள்ளங்கி செடி இருக்குங்க, அதுக்கும் ஒரு மக்கு கொடுக்கலாம். இந்த பாருங்க ஊற்றி விட்றோம். பக்கத்துலேயே இங்கே வந்துட்டு கோவக்காய் செடி இருக்குது. இந்த கோவக்காய் செடிக்கும் ஊற்றுறோம். இப்போ நாம் வந்து தைப்பட்டத்துக்கு நட்ட கத்திரிக்காய் செடிகள்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. இந்த தைப்பட்டத்துக்கு நட்ட கத்திரிக்காய் செடிகள் எல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ செடிகள் எல்லாம் எவ்வளவு செழிப்பமாக இருக்குது பாருங்க. அடுத்து இங்கே பக்கத்திலேயே தொட்டி மாற்றி வச்ச இந்த டேபிள் ஆரஞ்சு செடியும் இருக்குது. புது துளிர்கள் இங்கே பாருங்க, புது துளிர்கள் வந்துட்டு நல்லா செழிப்பமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதுங்களுக்கும் இந்த உரத்தை நாம் கொடுத்துடலாம். இப்போ டேபிள் ஆரஞ்சு செடிக்கு கொடுக்கலாம். ஒரு மக்கு கொடுத்துட்டோம். இப்போ கத்திரிக்காய் செடிக்கு, கத்திரிக்காய் செடியில் இலையெல்லாம் எவ்வளோ பெருசாக எவ்வளோ செழிப்பமாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி கத்திரிக்காய் செடிக்கும் ஒரு மக்கு கொடுத்துட்டோம். இங்கே பாருங்க வெள்ளரிக்காய் செடி இருக்குது. வெள்ளரிக்காய் செடி தொடர்ந்து வெள்ளரிக்காய் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இந்த வெள்ளரிக்காய் செடிக்கும் நம்ம அதோட தூரில் ஒரு மக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி நாம் வந்துட்டு திரவ உரங்களை வாரம் ஒரு முறை கொடுக்கணும். இந்த வெயில் காலம் போகிற வரைக்கும் செடிகள் எல்லாம் அப்போ தான் செழிப்பமாக சுணக்கம் இல்லாமல் வளர்ந்து கோடையை தாங்கி நமக்கு நல்ல பலனை கொடுக்கறதா இருக்கும். இந்த நேரத்தில் வந்து திராட்சைக்கும் உரம் கொடுக்க வேண்டிய நேரம். நாங்கள் திராட்சைக்கும் உரம் கொடுத்துட்டோம். எப்போவுமே வருஷம் வருஷம் பிப்ரவரியிலையும் ஜூலையிலையும் திராட்சைக்கு உரம் கொடுப்போம். இந்த உரம் கொடுத்த பிறகு இந்த திராட்சை எல்லாம் நல்லா செழிப்பமாக துளிர் விட்டுருக்கு பாருங்க.
ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி திராட்சைக்கு என்ன உரம் கொடுப்போம் அப்படின்னாக்க, 6 மாதத்துக்கு ஒரு தடவை, அதாவது ஜூலையிலையும் பிப்ரவரியிலையும் 2 கிலோ கடலை புண்ணாக்கு, 1/2 கிலோ வேப்ப புண்ணாக்கு ஒரு வாரம் ஊற வச்சு அதை தான் நாங்கள் வந்து திராட்சை செடிக்கு கொடுப்போம். திராட்சை நல்ல விதமாக காய்க்கும், நல்லா துளிர் எடுத்துகிட்டு இருக்கு பாருங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.